Emotions@உணர்வுகள் சேனல்லேருந்து உங்கள்லேருந்து ஒருத்தியா உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். இன்னைக்கு வந்து பொதுவான விஷயங்கள், அதாவது நம்மளுக்கு டே டு டே லைஃப்ல நம்ம நேராக கண்ணால் பார்க்குற விஷயங்கள். இப்போ நிறைய வந்து நம்ம நடந்த விஷயங்கள், நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் பேசணும். இப்போ கண் எதிர்க்கு நம்ம போகும்போது நம்ம எதிர்க்கு இந்த மாதிரி நடந்தது, ஆமாம் ஆமாம் டெய்லி நானும் போகிறேன், இதெல்லாம் நானும் வந்து ஃபேஸ் பண்ணுறேன், இதுக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்னு நீங்கள்லாம் நினைப்பீங்கல்ல, அந்த மாதிரி நானும் நினச்சிருக்கேன். அது சம்மந்தப்பட்டு இன்னைக்கு நம்ம முனுசுவாமி சார் கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். என்ன அவரை விடுறதா இல்லையா ராகவி, அவரை வச்சே பேச போறியா? எஸ், முடிஞ்ச அளவுக்கு என்னென்னலாம் அவர் வந்துட்டு ஹேண்டில் பண்ணியிருக்காரோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்னன்னா நம்ம எல்லாருக்கும் இந்த விஷயம்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பேச போறேன். ஓகே, வணக்கம் முனுசுவாமி சார்.
வணக்கம் மேம்.
சார், நம்ம இந்த கடந்த 3 எபிசோட்ஸாக வந்து உங்களோட நான் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். சைல்டு அப்யூஸ்மெண்ட் பேசியிருக்கேன், ட்ரக்ஸை பற்றி பேசியிருக்கேன், அதுக்கப்புறம் தெஃப்ட் பற்றி பேசியிருக்கேன், அதுக்கப்புறம் not only humans animals படுற பாடையும் நம்ம பேசியிருக்கோம். இந்த வாரம் வந்துட்டு நம்ம டே டு டே லைஃப்பில் வந்துட்டு நடக்கிற சில விஷயங்கள் நம்ம பேசலான்னு இருக்கோம் சார். அந்த வகையில் பார்க்கும்போது பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலையில் ஸ்கூலுக்கு போகிறாங்க.
நிச்சயமா.
அப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்டில் ஏற்படுற சில விஷயங்கள் எல்லாமே நீங்கள் போகும்போது நான் போகும்போதே நம்ம சில விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்போம் இல்லைங்களா சார்?
நிச்சயமா. எல்லாருமே ஒரு சந்திக்கக்கூடிய விஷயம் தான் இது. இதுக்கு முழு காரணம் என்னன்னா, தான் மட்டும் எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும். தனக்கு மட்டும் எல்லாமே வேணும் அப்படின்ற ஒரு முழுக்க முழுக்க சுயநலம் அப்படின்றது தான் இது.
ம்
மக்களுக்கு என்ன சுயநலம் ஜாஸ்தி ஆயிடுச்சு இன்னைக்கு. பொதுநலன்றதே இல்ல. மத்தவனுக்கு என்ன நடந்தா என்ன? நமக்கு அது கிடைச்சிருச்சா? நான் போயிட்டேனா அப்படின்றது தான். சாலையில போகும்போது பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து விதிமீறல்லேருந்து எல்லாமே. நீங்க வந்து நீங்க மதிக்கணும்னு நெனச்சா கூட, இப்போ ரெட் சிக்னல் போட்டிருக்கான், நாம நிக்கணும்னு நெனச்சாலும், பின்னாடி வர ஹார்ன் அடிப்பான். எனக்கு வழி விடு நான் போறேன் அப்படின்னுவான்.
ம்
ஸோ இந்த விதிமீறல்கள் வந்து அங்கருந்து தொடங்குது. அதுதான் அந்த சுயநலம். யாருக்கு எப்படி போனாலும் பிரச்சனை இல்ல.
வயலேஷன்.
அவன் எந்த கண்டிஷன்ல வரான்றதும் பிரச்சனை இல்ல. குழந்தைகள் பள்ளிக்கு போணும். நம்ம வீட்லயும் ஒரு குழந்தை போகும். அது லேட் ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒதுங்கிட்டு அதுக்கு வழி விட்டாவே போயிடலாம். பட் அத பண்ண மாட்டேன் நான். என்ன பண்ணுவேன், நான் போணும். அதுக்கு சைட்ல எங்கேயா வழி இருக்கான்னு தான் பார்ப்பேன் தவிர, ஒரு சிக்னல் போட்டிருந்தாலும், இல்ல அங்க போக முடியாத ஒரு சூழல் இருந்தாலும், தான் மட்டும் முன்னேறி போயிடணும் அப்படின்ற ஒரு ஆமா.
பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி போகிறாங்களே சார்.
இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா, அறிவுபூர்வமா யாரும் அணுகுறதில்ல.
எனக்கு கூட தோணும் சார். இப்போது நான் இந்த ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் எல்லாம் போகும்போது சில ஸ்கூல் பஸ்ஸஸ் இப்போ மார்னிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 8:45 9க்குள்ளே, ஒரு 7 to 9க்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாஸ்லையுமே படிக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க.
நிச்சயமா.
அப்படி இருக்கும்போது நார்மலாக இருக்கிற சில பர்சன்ஸ் எல்லாமே வண்டியில் போகும்போது அந்த குழந்தைங்க வர வண்டிக்காக இடம் கொடுக்கறதே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே வந்துட்டு நீ முன்னாடி குழந்தை ஸ்கூலுக்கு போகும்னு இந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், அதுக்கு இடம் கொடுத்தாதான் என்ன.
நிச்சயமா.
குழந்தைங்க அதே மாதிரி சைக்கிளில் போகிற குழந்தைங்களாகட்டும், பை வாக்கிங்கில் போகிற குழந்தைங்களாகட்டும், கொஞ்சம் இந்த பெரியவங்கெல்லாம் அவங்களுக்கு சென்ஸ் இருக்குது, அதை உபயோகித்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வழிவிட்டாலே அது நிம்மதியாக போகும் இல்லைங்களா?
வரவேற்க நிச்சயமா. நீங்க அதே மாரி சில விதிவிலக்குகளும் இருக்கு. நான் ஒரு பள்ளி வாகனத்த இயக்குறேன்ற பல விஷயமா அந்த அட்வான்டேஜ் எடுத்துட்டு ஓட்டுற டிரைவர்ஸுமே இருக்காங்க.
ம்
நான் குழந்தை தான் ஏத்த வரேன். அதனால நான் எங்க வேணாலும் நிறுத்திப்பேன், எங்க வேணாலும் ஏத்துவேன். நடு ரோட்ல தான் நிறுத்திட்டு ஏத்துவேன்ற போக்குவரத்து விதிமீறல் செய்து, போக்குவரத்த ஸ்தம்பிக்க பண்ற விஷயங்களும் இருக்கு.
ம். சார், ஷேர் ஆட்டோ.
சில அதே மாரி ஷேர் ஆட்டோலேருந்து, டூ வீலர்லேருந்து எல்லாருமே வந்துட்டு தன்னோட வசதிக்கு அங்க நிறுத்திருப்பாங்க. நீங்க ஷேர் ஆட்டோன்னு பார்த்தீங்கன்னா, எங்க நிறுத்தணுன்றதெல்லாம் கிடையாது.
கரெக்டு. விவசாய.
ஷேர் ஆட்டோக்கு எல்லா இடத்துலும் ஸ்டாப்பிங் இருக்கும். எல்லா இடத்துலும் பிக்கப் பாயிண்ட் இருக்கும். எல்லா இடத்துலும் டிராப்பிங் பாயிண்ட் இருக்கும். நான் உங்கள குறையா சொல்ல கிடையாது. ஒரு ஒழுங்குமுறைப்படுத்திட்டு நீங்க அத ஃபாலோ பண்ணீங்கன்னா, மத்தவனுக்கு தொந்தரவு இல்லாம இருக்கணும். ஸோ எந்த போக்குவரத்து வாகன ஓட்டிகளா இருந்தாலும் போக்குவரத்து விதிகள கடைபிடிச்சுட்டு, மத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாம நீங்க ஓட்டுனீங்கன்னாவே, பாதி விதிமீறல்கள், பிரச்சனை, விபத்துக்கள் நிகழ்றத வந்து தடுத்தரலாம்.
அதே மாதிரி இந்த கடைங்க வெளியில வண்டிங்கெல்லாம் டூ வீலர்ஸ் எல்லாம் நிறுத்துவாங்க. ஒரு ஒரு ஓரமா நிறுத்தலாமே, ஒரு வண்டி வருமே. அதே மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க எல்லாம் இந்த பக்கம் கல்லை போட்டுட்டு இந்த பக்கம் மண்ணை போட்டு, இவங்கெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியாது சார். எப்படி இதை வந்துட்டு வராங்க? அந்த நேரத்துல நம்மளுக்குள்ள கோவமா வரும். அதை வெளிப்படுத்த முடியாம சில நேரத்துல அமைதியா இருப்போம், சில நேரத்துல இறங்கி சண்டை போடணும் போல இருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுப்பாங்களா? இல்ல சொன்னாலும் புரியுமா புரியாதா? இல்ல இதுக்கெல்லாம் ஏதாவது இது மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது சட்டம் இருக்கா சார்?
2 விஷயம். பண்ணக்கூடாதுன்றதுக்கு நெறைய சட்டங்கள் இருக்கு. இன்னைக்கு போக்குவரத்து விதிமுறைகளுக்கு சட்டம் இருக்கு. நீங்க வந்து சாலைகள ஆக்கிரமிச்சீங்கன்னா சட்டம் இருக்கு. வாகனத்த தடுத்து நிறுத்துனீங்கனாலும் சட்டம் இருக்கு. அதான் வழியில நிறுத்துனீங்கனாலும் போக்குவரத்துக்கு இடையூறா நிறுத்துறதுக்கு சட்டம் இருக்கு. சட்டம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கு.
எவ்ரிதிங்.
ஆனா, இன்னைக்கு இந்த விதிமீறல்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடப்பற்றாக்குறை. அடுத்தது மக்கள் தொகை பெருக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஸ்ட்ரீட்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, விதிமீறல்கள் ஜாஸ்தியா இருக்கும். நீங்க ஒரு வீடு கட்டுறீங்கன்னா, அது உங்களுக்கான பார்க்கிங் வசதிய குடுக்கணும். சைட்ல வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ இட வசதி, உங்களுக்கு சிஎம்டிஏ என்ன அலோவ் பண்றானோ அதுபடி நீங்க கட்டணும். டீவியேஷன்ஸ் எல்லாம் பண்ணாம நீங்க கட்டுனீங்கன்னா, உங்களுக்கான வாகன நிறுத்தும் இடம் இருக்கும். நீங்க வாகனத்த அங்க பார்க் பண்ணுவீங்க. ஆனா, இன்னைக்கெல்லாம் விதிமீறல்னால என்ன பண்ணுவீங்க, இருக்கிற இடம் சின்னசா இருக்குன்னா, நீங்க மொத்தத்தையும் வீடா கட்டிடுவீங்க. வீடு கட்டும்போது உங்களுக்கு பார்க்கிங்க்கான வசதி இருக்காது. இன்னைக்கு எல்லாருக்குமே தேவை ஒரு ஒரு 4 சக்கர வாகனம், ஒரு 2 சக்கர வாகனம்ன்றது ஒரு அத்தியாவசிய தேவையாயிடுச்சு. அப்போ நீங்க அத எங்க கொண்டு போய் பார்க் பண்ணுவீங்க? யாருமே கேட்க முடியாத இடம் அப்படின்னு நெனச்சுட்டு சாலையில பார்க் பண்றோம். சாலை வந்து பயணம் பண்றதுக்கு மட்டுமான ஒரு இடமா தவிர, நம்ம பார்க் பண்றதுக்கோ, அங்க ஒரு கடை விரிக்கிறதுக்கோ, அங்க நீங்க வியாபாரம் பண்றதுக்கான இடம் வந்து சாலை கிடையாது.
அதுதான் அவங்க
போக்குவரத்து பயன்பாட்டுக்கானத மட்டும் தான் சாலையே தவிர, நாம இன்னைக்கு போக்குவரத்து தவிர மத்த எல்லா விஷயத்துக்காகவும் சாலைய பயன்படுத்துறோம்.
கரெக்ட்.
அந்த விதிமீறல்னால தான் பல விபத்துக்கள் நடக்குது.
அந்த போர்டு வேற வச்சுக்கிறாங்க இல்ல சார்?
ஆமா.
அதுவும் இல்லாம வண்டியில வந்து பார்க் பண்றது கல் இவ்வளவு பெரிய பெரிய கல்லா எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டை சுத்தி வச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல கார் பார்க், அது ஓரமான இடம். அதை வந்து அவங்க வீட்டோட ஒட்டி இருக்கு, எங்க வீட்டு வாசல்ல நாங்க தான் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிடுறாங்க.
நிச்சயமா.
ஸோ இந்த மாதிரி தவறுதலும் நடக்குது.
நீங்க அதாவது நீங்க சொல்றது இந்த குறுகிய சாலை, உள்வட்ட சாலைகள் மட்டும் நம்ம சொல்லிக்கிறோம். இன்னைக்கு மெயின் ரோடு இருக்கிற எல்லா சாலைகளும், முதன்மை சாலைகள்ல கூட இந்த விஷயங்கள் நடக்கு.
ம்.
அங்கே வந்து பார்க் பண்ணுறாங்கன்னா இங்கே கடை போட்டுட்டு இருப்பாங்க. இதை கேட்க வேண்டிய காவலாளிகள் யாரும் கேட்கறதில்ல. எல்லாருமே நான் சொல்கிறதில்ல, ஒரு சில காவலாளிகள் அவங்கக்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு இதை பண்ணுற விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்டிங்களா சட்டம் இருக்கான்னு, சட்டம் வந்து எக்ஸிக்யூஷன் கையில் கீழே போகணும். எக்ஸிக்யூட் பண்ணுறது வந்துட்டு அதை நிறைவேற்றுறது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட இருக்குது. அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் சரியாக வேலை பார்த்தாவே இந்த விஷயங்கள்லாம் நடக்காது. ஏதோ ஒரு வகையில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவர் ஒரு பெரிய ஆளாக இருக்கார், இல்லை இந்த பிரச்சனை இங்கே போய் கேட்டால் வேறு வேறு பிரச்சனை வரும் அப்படின்றதுனால நீங்கள் அங்கே போய் ஒரு போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. பல இன்ஃப்ளூயன்ஸில் தான் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறது சூழலே வந்து அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடை போட்டுருக்காங்கன்னா இன்றைக்கி ஒரு முதன்மையான சாலை நான் சொல்லுவேன், நீதிமன்றம் உத்தரவு போட்டு கூட இன்றைக்கி நீங்கள் வந்து அந்த கடைகளை அகற்ற முடியாமல் அவங்கக்கிட்ட வந்து டெய்லி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஃபினான்ஸ் கொடுத்துட்டு வசூல் பண்ணுறது தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இடத்துல வட்டிக்கு கொடுத்துட்டு வாங்குறதை தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நான் இதை குறையா சொல்ல கிடையாது, சில காவலர்கள் அப்படியும் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வார வசூல் இருக்குது, டெய்லி வசூல் இருக்குது, மந்த்லி வசூல் இருக்குது. இதை ஒரு நானாக சொல்ல கிடையாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு சார்பு ஆய்வாளரே சொல்லியிருக்காரு. சார் இந்த ரோட்டில் இங்கே இருந்திருக்கோம், இங்கே வந்து ஒவ்வொரு கடையிலையும் வந்துட்டு டெய்லி 10 ரூபா கொடுப்பாங்க, டெய்லி 50 ரூபா கொடுப்பாங்க, வீக்லி 100 ருபீஸ் கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் சட்டம் தன் கடமையை செய்யணும், அவங்க மேலே ஒரு ஆக்ஷன் எடுக்கிற இடத்துல இருக்கிற நீங்கள் அவங்க கிட்ட வாங்குற கையூட்டினால நீங்கள் 10 நாள் அவனை கடையை போட்டு விட்டா உங்களுக்கு 100 ரூபா வசூல் ஆகும். அவன் மேலே எப்படி நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்க? அதனால நீங்கள் கடை போட அனுமதிக்கிறீங்க. ஸோ அவன் கடை விரிக்கிறதுனால அவனும் காவலாளி மட்டும் சந்தோஷமா இருக்காங்க. அதில் பயன்படுத்துகிற பயனாளர்கள் வந்து இடையூறுக்கு ஏற்பட்டு விபத்து ஏற்படுது. இதுதான் காரணம். சட்டம் ஏன் கடமையை செய்யலைன்றது அதனோட
சார், இப்படி நீங்க சொல்ற விஷயங்க நான் கண்டிப்பா 100% ஏத்துக்கிறேன் சார்.
ம்
பட் இதே மாதிரி ஒரு விஷயம் நம்ம பார்த்த விஷயங்கள் நான் சொல்றேன்.
ம்
இது மாதிரி கடை போட்டவங்க எல்லாரையும் என்ன பண்ணாங்க, போலீஸ்காரர் வந்து அகற்றுனாங்க. அகற்றும் போது என்ன ஆயிடுச்சு, அகற்றி அந்த இதை எல்லாத்தையும் எடுத்து போட்டு உடச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாங்க. அப்போ இதே மக்கள் என்ன பேசினாங்கன்னா, அட பாவிகளா, நாங்களே வந்து பிழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் ரோடு ஓரமாக கடன் போட்டுட்டு இருக்கோம், இதையெல்லாம் வந்து கவர்மெண்ட் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மொத்த கடையை தூக்கி போட்டு உடச்சி எடுத்துட்டு போட்டுட்டு போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லியும் பப்ளிக் பேசுது. நம்ம வாய் இருக்கு பாருங்க சார், இப்படியும் பேசுது அப்படியும் பேசுது.
நம்ம
நம்ம எதை தான் வந்து ஃபாலோ பண்றது? அப்போ என்ன பப்ளிக் என்ன பேசுறாங்க, ஐயோ இந்த போலீஸ்காரன் வந்து இந்த கடையை உடச்சிட்டானே என்ன பண்ணுவோம் நம்ம அப்படின்னு பேசுறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம எந்த தராசுல நிக்கிறது?
இல்லை, நீங்கள் வந்து நேர்மையாக இருந்துட்டு சட்டத்தை ஃபாலோ பண்ணுறேன்னு நின்றுட்டிங்கன்னா எதெல்லாம் சட்டத்தை அப்பாற்பட்டு போதோ அதெல்லாம் வந்து நம்ம மனதளவில் வந்துட்டு மனிதாபிமானத்தில் ஒரு சிலதை பார்க்குறோம், ஒரு சிலது சட்டப்படி பார்க்குறோம்.
ம்.
நீங்கள் வந்து இந்த கடையில் போட்டிருக்கோம் வாழ்வாதாரமே அவங்களுக்கு அதுதான் அப்படின்னும் போது, ஆனால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுது இல்லை. ஸோ அரசாங்கமும் இங்கே இருக்கிற நிர்வாகமும் அவங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடை கொடுத்துட்டு அந்த மாற்று ஏற்பாடு செஞ்சது பிறகு அந்த இடத்துல போடுறதுக்கு அனுமதிக்க கூடாது. ஸோ மாற்று ஏற்பாடு கொடுத்தீங்கன்னா அரசாங்கமே உங்களுக்கு கொடுத்துச்சுன்னா அங்கே உங்களால் வசூல் பண்ண முடியாது. ஸோ இதனால வசூல் பண்ணுறதுக்குனே சில ஏற்பாடுகளை தடுத்து நிறுத்துகிற அதிகாரிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. கார்பரேஷன்லேருந்து வராங்க, காவல்துறையிலேருந்து வராங்க, இந்த மாமூல் வாங்கிட்டு அனுமதிக்கிறாங்க. அதனால மற்றவங்களுக்கு இடையூறு ஏற்படுது.
ஸோ அதை தடுக்கணும்னா அரசாங்கம் ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்துச்சுன்னா நீங்கள் அங்கே போயிட்டு எனக்கு மாமூல் கொடுன்னு நீங்கள் கேட்க முடியாது. ஏன்னா அரசாங்கம் ஒரு குறைந்தபட்ச வாடகையை நிர்ணயம் பண்ணியிருக்கும்.
கேட்கும்.
இங்கே ஒரு சின்ன 10க்கு 10 ஒரு கடை கொடுக்குறான், இல்லை 10க்கு 20 ஒரு கடை கொடுக்குறான்னா அதுக்கான ஒரு 100 ரூபாய் 200 ரூபாயோ மாதத்துக்கான உங்களுக்கு ஒரு வாடகையை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கும். அப்படி நீங்கள் ரைட் ராயலாக கொடுத்துட்டு அங்கே வந்து ஒரு கடையை விரிக்கும் போது உங்கள் மற்றவங்க வந்து தொந்தரவு பண்ண முடியாது.
பண்ண மாட்டாங்க.
ஆனால் நீங்கள் ஸ்ட்ரீட்டில் போடுறீங்க, தார் சாலை ஓரத்தில் போடுறீங்க, பிளாட்ஃபார்மில் போடுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல யார் வேணாலும் உங்களை கேட்பாங்க. கார்பரேஷன்லேருந்து வந்து கேட்பாங்க, காவல்துறையிலேருந்து கேட்பாங்க. ஸோ அது சரி கட்டணும் என்ன பண்ணணும், அவங்களுக்கு எதையாவது நீங்கள் கொடுக்கணும். இன்றைக்கி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எல்லாரும் கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கோம். இதை நான் மட்டும் இன்றைக்கி சேனலில் பேசுன்றதுக்காக பேசல. இங்கே வெளியில் போய் ரோட்டில் நின்னீங்கன்னா ஒவ்வொரு தள்ளுவண்டி கடையிலையும் சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா வண்டி, பெட்ரோல் வண்டி எதுக்கு வருதோ இல்லையோ வசூல் பண்ணுறதுக்காக வந்துட்டு தான் இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. ஸோ அப்படி இருக்கும்போது சட்டம் போட்டும் வந்து அன்னைக்கு வந்து நிறைவேற்ற முடியாத சூழல்லாம் இருக்கும்.
சூழ்நிலை.
ஸோ அதனோட விளைவுகள் நம்ம தொடர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம், எதிர் விளைவுகள்.
ஸோ பொதுமக்கள் அதுக்கான வழியை அனுபவிச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது சார்.
அதுதான் சொல்கிறேன்.
அப்புறம் நீங்கள் அந்த ஒரு கிரிமினல் கேஸ் சொன்னீங்க இல்லைங்களா சார், ஒரு பையன் வந்துட்டு அதை பற்றி நான் கேட்கணும்னு ரொம்ப நேரமாக.
நிச்சயமா தெரிஞ்ச ஒரு நண்பர், என் கல்லூரி காலத்தில் இருந்தவர்.
ம்
கல்லூரி படிக்கும்போது ஒரு emotion அப்படின்றது எப்படி ஒரு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்படியே தான் நம்ம பேசுகிறோம்.
ம்
ஒரு விஷயம் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தால் தப்புன்றோம், அதுக்கப்புறம் அவங்களையே காவல்துறை நடவடிக்கை எடுத்தால் அவங்களையும் நம்ம குறை சொல்கிறோம் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ம்
அந்த emotions தான் நம்ம மனசு தோன்றதை அப்போ பேசுகிறோம். எது நியாயம் தர்மமெல்லாம் பார்க்கறது கிடையாது.
பார்க்கறது.
மனசாட்சி அன்னைக்கு என்ன சொல்லுதோ நம்ம இது சரின்னு சொல்லிட்டு நம்ம மனதுக்கு ஏற்றபடி பேசுகிறோம். அந்த emotions எப்படி ஒருத்தர் வாழ்க்கையை மாற்றுது அப்படின்னா, என் கூட சராசரியாக வந்து கல்லூரியில் ஒரு படித்த மாணவர் ஒரு சொத்து தகராறுக்காக அவங்களுக்கும் அவங்களோட சித்தப்பாவுக்கும் சொத்து தகராறு வருது. அப்போ வந்து அவர் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கார். ஸோ அந்த உணர்வுகள் அவர் என்ன தூண்டுறதுன்னா, இந்த சித்தியை வந்து மற்றவங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம சொத்தை அபகரிக்க முடியல அப்படின்றதுக்காக அந்த சித்தி மேலான கோபம் வந்து ஜாஸ்தியாகி ஒரு நாள் இரவு வந்து அவங்க வந்து செகண்ட் ஷோ சினிமா பார்த்துட்டு வரும்போது தன்னோட சொந்த சித்தப்பா சித்தியை 2 பேரும் இந்த மாணவரும் அவரோட அண்ணன் அவங்க அப்பா எல்லாமே சேர்த்து கொன்னுடுறாங்க.
ம்
அந்த கொடூரமான கொலைகள் எப்படின்னா, அவன் சித்தி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றதுனால அவன் சித்தியோட உடலில் மட்டும் 38 கத்தி குத்துகள் வந்து விழுந்திருந்தது.
Whole family.
So whole family. சில விஷயங்களை இங்கே சொல்ல முடியல. அந்த கொடூரமான மரணம் எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க கொடூர காரணம், ஏன்னா எப்பவுமே சட்டத்தில் வந்து அந்த கொடூரம் எவ்வளோ எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா தான் வன்மம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக தான் என்னோட பைட்ஸு.
ம்
இன்றைக்கி ப்ரொஃபஷனலாக நிறைய பேர் பண்ணிட்டு போகிறான், அது வேறு. நீங்கள் பர்சனலாக எடுத்துகிட்டு அந்த வெஞ்சன்ஸ் மோட்டிவ் இருந்துச்சுன்னா உங்களோட அந்த வன்மம் ஜாஸ்தியாகும் போது வந்து உங்களுக்கு அந்த காயம் எப்படியெல்லாம் இருந்தது, எவ்வளோ கொடூரமாக தாக்கப்பட்டு கொன்று இருக்காங்கன்றது நமக்கு புரியும். இது சொல்லக்கூடாதான்றது எனக்கு தெரியல. பட் அதனோட வன்மம் வந்து இந்த என்னோட நண்பர்னு சொல்ல முடியாத அவரை, கல்லூரி காலத்தில் கூட படித்தவர், தன்னோட சித்தியோட பிறப்புறுப்புல வந்து 18 கத்தி குத்த வந்து அங்க மட்டுமே பண்ணிட்டு இருந்தார் அவரு. ஸோ அந்த கொடூரத்த நான் சொல்லணுன்றதுக்காக உங்களுக்கு நான் இத சொல்றேன். மத்தபடி ஒண்ணும் கிடையாது. அதுக்கப்புறம் அவர் குடும்பமே வந்து அந்த சின்ன குழந்தையும், அந்த இறந்து போனவரோட ஃபேமிலியில வந்த 2 பெண் குழந்தையும் அவங்க கூட வராங்க. பெண் குழந்தையும் கூட வந்து அண்ணா வேண்டாண்ணான்னு சொல்லி கதறும் போதும், அந்த குழந்தைய வந்து தலையில வெட்டுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து சட்டம் தண்டிச்சது, அவங்களுக்கான லைஃப் இம்ப்ரிஸ்ன்மெண்ட்ட குடுத்தது. ஸோ அதுக்கப்புறம் 20 வருஷம் கடந்து இன்னைக்கு ஒரு நல்ல எண்ண அடிப்படையில அரசாங்கம் வந்து விடுவிச்சிருக்கு. அவரோட லைஃப்ப வந்து 45 வயசுல தான் மறுபடியும் இப்ப திருமணம் பண்ணி வாழ்க்கைய வந்து ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ உணர்வுகள் வந்துட்டு தூண்டப்பட்டு தேவையில்லாத விஷயத்துக்கு ஒரு தன்னலம், சுயநலம், தான் மட்டுமே சொத்த எடுக்கணும்னு ஒரு நினைச்ச விஷயத்துக்காக தன் குடும்பமே ஜெயிலுக்கு போச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கொலை பண்ணார் இல்லைங்களா? அவரோட தங்கச்சி, அம்மா, பெண்கள் 3 ஆண்களுக்கு அந்த குடும்பத்தில அண்ணா, அப்பா, இவரு. இவங்க 3 பேருமே ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் குடும்பத்தில இருந்த பெண்கள் 3 பேருமே வாழ்க்கையில எங்கெங்க போறது, மத்த எதிரியால நமக்கு பிரச்சனை வருமான்னு சொல்லிட்டு, வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இடத்துல கொண்டு போய், எல்லாமே பள்ளி குழந்தைகள் அந்த டைம்ல. அவங்கள படிக்க வச்சு, இன்னைக்கு அவங்க வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆனாங்களே தவிர, ஒரு சொல்லிக்கிற லைஃப் கிடையாது. 3 ஆண்களுமே சிறையில இருந்துட்டு 25 வருஷம் கழிச்சு வெளிய வந்திருக்காங்க.
காலம் முழுக்க பயந்துகிட்டே இல்ல வாழணும் இந்த 3 பெண்களுமே.
நிச்சயமா. நீங்க ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்கன்னா, எதிர் தரப்புல இருந்தும் அதனோட ரியாக்ஷன் கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கைன்றது கண்டிப்பா கிடைக்காது. அத வாழ்க்கை ஃபுல்லா யோசிச்சுட்டே தான் இருக்கணும். ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும்னா
அவங்க செஞ்ச தவறுக்கு இவங்க தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நிச்சயமா அனுபவிக்கணும். வாழ்ந்துட்டு தான் இருக்கணும்.
ரொம்ப கொடுமையா இருக்கு.
ஸோ ஒரு சராசரி வாழ்க்கை உங்களுக்கு இளமை காலம் முதல் கொண்டு ஒரு சாதாரண ஹியூமன் பீயிங் வர்ற வரைக்கும் நீங்க எல்லாமே ஜெயில்ல தான் கடந்திருக்கீங்கன்னா, உங்களோட வாழ்க்கையோட அர்த்தமே கிடையாது இல்லைங்களா?
சார் எப்படி சார் இவங்களை நம்பி ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க?
இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தையோட இருக்காரு. அது வேற விஷயம்.
அதுதான் அந்த பெண்ணுக்கு நிஜமாவே பெரிய தைரியம் வேணும்.
நிச்சயமா.
இந்த மாதிரி ஒரு மனசு எண்ணம் இருக்கக்கூடிய இந்த மனிதனோட தன்னுடைய வாழ்க்கையை முழுசா எப்படி அவங்க கொண்டுட்டு போறாங்க அப்படிங்கிறதே நினைக்கிறதுக்கே பயமா இருக்கு.
ம். ம்.
பட் ரியலி அந்த பெண் வந்து தைரியம்,
நிச்சயமா. மனதைரியத்த வாழ்த்துக்கள் நம்ம வாழ்த்து தான் சொல்லணும். என்னன்னா, அந்த தண்டனை அவர மாத்திருக்குன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு நல்லவனா மாறியிருக்காரு.
நல்லவரா மாறி இருப்பாருன்னு.
இப்ப வெளிய வந்துட்டு நல்லவனா இருக்காரு. ஸோ அந்த அவங்களோட அந்த பெண் வந்து நம்புனதுக்கு நேர்மாறா இல்லாம, அட்லீஸ்ட்
அட்லீஸ்ட் அவருக்கு இருக்கிற அந்த நல்ல புத்தி அப்படியே தொடர்ந்து அவர் கடைசி மூச்சு வரைக்கும் இருந்து நம்பி வந்த பெண்ணை நல்லபடியா வாழ வச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
தொடர்ந்து இருக்கணுன்ட்டு நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா.
அதாவது இப்போ உங்களோட பேசும்போது எனக்கு வந்து லைக் உங்களுடைய உணர்வுகள், நீங்க இதெல்லாம் கடந்து வரும்போது நீங்கெல்லாம் எப்படி அதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கும் போது, நம்ம இருந்தா அந்த இடத்துல நம்ம இதெல்லாம் எப்படி பார்த்துருப்போமோ எடுத்திருப்போமோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு பயம் ஏற்படுது.
நிச்சயமா.
எனக்கு மட்டும் பயம் இல்லை, நம்ம பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் கூட எல்லாருக்குமே இப்படியெல்லாம் கடந்து வந்திருக்காங்களா, ச்சே எந்த இடத்துல நம்ம இருக்கோம், எந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களுக்கு கூட இது கேட்கும்போது மனசுல தோணும். ஆனா இந்த தோன்றதோடய அவங்க நிற்கக்கூடாது. நீங்க சொன்ன மாதிரி தைரியமா அவங்க எல்லாம் முன்னுக்கு வந்து எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு பவர் அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா. ஃபேஸ் பண்ணணும். பேராசை இருக்கக்கூடாது. சுயநலம் இருக்கக்கூடாது. கூடுமான வரை இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா கழிக்க கத்துக்கணும். அவ்வளோதான். பொருளாதாரம் வேணும், உயர்ந்த பதவி வேணும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எல்லாத்திலும் சந்தோஷம் இருக்கு. நம்ம இது மட்டுமே வேணும் நமக்கு. அதிகமா பணம் இருந்தா தான் சந்தோஷமா இருக்குன்ற நிலைமைலாம் கிடையாது. பெரிய ஆடம்பரமான பங்களாவுல தான் நமக்கு வாழ்க்கையெல்லாம் கிடையாது. நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே சந்தோஷமா இருக்கலாம். ஸோ கீழ தரை மட்டத்தில இருக்கிறவனும் சந்தோஷமா தான் இருக்கான். மேல் மட்டத்தில மாளிகையில இருக்கிறவங்களும் சந்தோஷமா தான் இருக்காங்க.
சந்தோஷமா தான் இருக்கு.
ஸோ எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட மனநிலை தான். நம்ம மனநிலை வந்து சரியா திருப்தியா இருந்துச்சுன்னா, நமக்கு எதுவுமே தேவையில்ல.
இதுதான் செல்ஃப் ரியலைசேஷன். ஒரு மனிதன் செல்ஃபா ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அவனுடைய வாழ்க்கை நல்ல சந்தோஷமா அமையும் அப்படிங்கிறத நம்ம வந்து எத்தனையோ விதமான மேட்டர்ஸை டிஸ்கஸ் பண்ணும்போது கடைசியில் சந்தோஷமா நம்ம வந்துட்டு நம்மளோட எபிசோட்ஸ் எல்லாம் நிறைவடையுதுன்னு நினைக்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
டெஃபினெட்லி. வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஒரு கண்டிப்பா. அதுதான். ஒரு கண்டிப்பா. நிச்சயமா.
மனிதா மனிதா போகும்போது எதையும் நீ சுமந்து போவதில்லை, நீ செய்த புண்ணிய பாவம் மட்டுமே சுமக்கிறாய் அப்படிங்கிறத ஒவ்வொரு மனுஷனுமே அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த குற்றம், இந்த பேராசை, இந்த காமம், குரோதம், லோபம், இந்த மாதிரி எந்த விஷயங்களும் இல்லாம நிம்மதியா பேராசை இல்லாம வாழ்ந்தாலே நல் வாழ்க்கை எல்லாருமே வாழலாம்.
ம். ம். நிச்சயமா. பேராசை. எதுவுமே தேவையில்ல. பேராசை இல்லாம வாழணும். எல்லாருமே வாழலாம்.
Thank you so much sir. Like ரொம்ப நேரம், அதாவது கிட்டத்தட்ட உங்களோட நாங்கள் 4 எபிசோட்ஸாக ட்ராவல் பண்ணிட்டு எங்களுக்கு பொறுமையாக நாங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணிட்டு எங்களோட ஒருத்தரா, எங்களோட ஒரு பிரஜையாக நீங்களும் சேர்ந்து எங்களுக்கு தெளிவுபடுத்தினதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நன்றிம்மா. நன்றி.
Emotions@உணர்வுகள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் ரொம்ப ரொம்ப வணக்கத்துடன் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்ன மக்களே, Emotions@உணர்வுகள் சேனல்லேருந்து உங்கள்லேருந்து ஒருத்தியாக உங்கள் கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம். இதை பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் இதை எல்லாருமே லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் கலந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் மீண்டும் நம்ம Emotions@உணர்வுகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சந்திப்போம், டிஸ்கஸ் செய்வோம். ஓகே, thank you, நன்றி.